மொழி போராட்ட தியாகிகள் நடராசன், தாளமுத்து ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்தும் மரியாதை.
போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் தியாகிகளுக்கு மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளின் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் வீர வணக்கம் என்று எக்ஸ் தளத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிவு. தமிழ் மொழியை காக்க வீறு கொண்டு எழுந்து போராடியதாக பெருமிதம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஒப்பற்ற தாய்மொழி தமிழை காக்க உறுதியேற்போம் என்று எக்ஸ் தளத்தில் பதிவு. பஞ்சாபில் தாக்குதலுக்கு ஆளான கபடி வீராங்கனைகள் பாதுகாப்பாக டெல்லி தமிழ்நாடு இல்லம் வந்தடைந்தனர். இன்று மாலை ரயில் மூலமாக சென்னை அழைத்து வர ஏற்பாடு. பஞ்சாபில் தமிழக வீராங்கனைகள் தாக்கப்பட்ட விவகாரத்தை வெளிக்கொண்டு வந்த news eighteen Tamil Nadu. Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் முடிவுக்கு வந்த பிரச்சனை. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுத்த முதலமைச்சருக்கு மதுரை அரிட்டாப்பட்டியில் நாளை பாராட்டு விழா. சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்த போராட்டக் குழுவினர். குடியரசு தினத்தை ஒட்டி தமிழ்நாட்டை சேர்ந்த காவல்துறையினர் இருபத்தி மூன்று பேருக்கு விருதுகள் அறிவிப்பு. அளப்பரிய சேவைக்கான குடியரசுத் தலைவரின் விருதுக்கு ஐஜிக்கள் துரைக்குமார், ராதிகா ஆகியோர் தேர்வு. நீர்த்தேக்க தொட்டியில் கழிவுநீர் கலக்கப்பட்ட விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி உண்ணாவிரதம் உள்ளிட்ட போராட்டங்களை நடத்த உள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிவிப்பு. முன்னெச்சரிக்கையாக வேங்கை வயல் பகுதியில் போலீசார் குவிப்பு. வேங்கை வயல் விவகாரத்தில் ஒத்துக்கவே கூடாது, அடித்து கேட்டாலும் சொல்லக்கூடாது என்று செல்போனில் சுதர்சனிடம் கூறக்கூடிய தாய் சுலோச்சனா. காவலர் முரளிராஜா மீது விசாரணை அதிகாரிகள் சந்தேகப்படுகின்றார்கள் என்று அத்தையிடம் பேசிய சுதர்சன்.
என்ன உடனே என்ன விசாரிக்கலையா?
இன்னும் விசாரிக்கல, இருங்க கூப்பிடுறேன். நான் ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுட்டு இருக்காது, அப்புறம் ஃபோனை பிடிங்கிட்டு போயிடும்.
ஆ சரிம்மா, நான் இனிமேல் அடிக்கலம்மா.
ம்.
ம் நிதானிச்சு சொல்லணும்.
ம்.
ம் ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அவன்கிட்ட பயங்கரமா ஃபோனு.
ம் ம்.
சட்டமன்ற தேர்தலின் போது வேட்புமனுவில் தகவலை மறைத்ததாக தொடரப்பட்ட வழக்கு. வழக்கு பதிவு செய்ய அனுமதித்ததை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை நாளை மறுதினம் விசாரிக்கிறது உச்சநீதிமன்றம். காரைக்குடியில் பள்ளியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மாணவனின் உடலுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்க கோரிக்கை. உடலை பெற மறுத்து காவல்துறையினருடன் உறவினர்கள் வாக்குவாதம்.
கரூர் மாவட்டம் மாயனூர் அருகே தனியார் பேருந்து மோதியதில் பைக்கில் சென்ற இளைஞர் படுகாயம். மீன் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு திரும்பிய போது நேர்ந்த சோகம். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பழுதாகி நின்ற தேங்காய் ஏற்றி வந்த லாரி. கேரளா நீலகிரி சாலையில் நான்கு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. சேலம் ஆத்தூர் அருகே வசிஷ்டர் நதியில் தொப்புள் கொடியுடன் வீசப்பட்ட பெண் சிசு. மர்ம நபர்கள் குறித்து காவல்துறையினர் விசாரணை. தை அமாவாசையொட்டி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு நாளை முதல் நான்கு நாட்களுக்கு செல்லலாம். மலையேறி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் மற்றும் வனத்துறையினர் அனுமதி. திருப்பூரில் தீவிரவாத தடுப்பு குழுவினர் அதிரடி சோதனை. வங்கதேச இளைஞர்கள் இருபத்தி எட்டு பேர் கைது. இலங்கையில் சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் யோஷிதா ராஜபக்சே கைது. கட்டரகாமா பகுதியில் நிலம் வாங்கிய விவகாரத்தில் குற்றப்புலனாய்வுத்துறையினர் நடவடிக்கை. வேங்கைவயல் விவகாரத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உண்ணாவிரதம் அறிவித்திருப்பதால் முன்னெச்சரிக்கையாக காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே உள்ள வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் குடிநீர் தேக்க தொட்டியில் மனித மலம் கலக்கப்பட்டது. இது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி விசாரணை தொடங்கிய சிபிசிஐடி காவல்துறையினர் நேரடி சாட்சியங்களாக முன்னூறு பேரிடம் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் ஐந்து பேரிடம் குரல் பரிசோதனை, முப்பத்தி ஓரு பேரிடம் டிஎன்ஏ பரிசோதனை என்று அறிவியல் ரீதியான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டன. நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முரளி ராஜா, சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய மூன்று பேருக்கு எதிராக சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதில் வேங்கைவயல் இறையூர் கிராமங்களை உள்ளடக்கிய முட்டுக்காடு ஊராட்சி தலைவரான பத்மா முத்தையா குடிநீர் தொட்டி ஆபரேட்டராக இருந்த சண்முகத்தை பணிநீக்கம் செய்ததே சம்பவத்திற்கான மூல காரணம் என்று சிபிசிஐடி கூறியுள்ளது. குடிநீர் தொட்டி மீது ஏறி சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் மலம் கலந்ததாகவும் பத்மாவின் கணவரான முத்தையாவை பழிவாங்கக்கூடிய நோக்கத்தில் துர்நாற்றம் வீசக்கூடிய தகவலை காவலர் முரளிராஜா பரப்பியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள மூன்று பேரும் குடிநீர் தொட்டி ஆபரேட்டராக இருந்த சண்முகத்தின் நெருக்கமான நண்பர்கள் என்று சிபிசிஐடி குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்று உண்ணாவிரத போராட்டம் அறிவித்துள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வேங்கைவயல் கிராமத்தில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டை உலுக்கிய வேங்கைவயல் குடிநீரில் மலம் கலந்த சம்பவத்தில் பல அதிர வைக்கும் ஆதாரங்களை news eighteen Tamil Nadu அம்பலப்படுத்தியுள்ளது. சம்பவம் நடைபெற்றது எப்படி என்று நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பிரத்யேக தகவல்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கில் சுதர்சன், முத்துகிருஷ்ணன் மற்றும் முரளிராஜா ஆகிய மூன்று பேருக்கு எதிராக சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இந்த குற்றப்பத்திரிகையில் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் news eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக கிடைத்துள்ளன. இதனுடன் இந்த கொடூர சம்பவம் தொடர்பான பல ஆதாரங்களை news eighteen Tamil Nadu முதல் தொலைக்காட்சியாக அம்பலப்படுத்தியுள்ளது. அதில் முக்கிய ஆதாரமாக குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த நேரத்தில் சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் செல்போனில் எடுத்த படங்கள் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு கிடைத்துள்ளன. சிபிசிஐடியின் குற்றப்பத்திரிகையில் குறிப்பிட்டுள்ள தகவலின்படி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சுதர்சன், முத்துகிருஷ்ணன் மற்றும் முரளிராஜா ஆகிய மூன்று பேரும் மனித மலத்துடன் குடிநீர் தொட்டிக்கு சென்றுள்ளனர். அப்போது சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய இருவரும் குடிநீர் தொட்டி மீது ஏறியுள்ளனர். தொட்டியின் உச்சியில் நின்றவாறு அன்று காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு அவர்கள் செல்ஃபி எடுத்துள்ளனர். அந்த புகைப்படத்தை news eighteen Tamil Nadu தொலைக்காட்சி முதலில் வெளியிட்டது. அதற்கு அடுத்த நிமிடத்தில் பிளாஸ்டிக் கவரில் கொண்டு சென்ற மனித மலத்தையும் அவர்கள் செல்போனில் படம் பிடித்துள்ளனர். பின்னர் சுத்தமாக இருந்த குடிநீர் தொட்டியில் அவர்கள் மனித மலத்தை கலந்ததாக சிபிசிஐடி குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து குடிநீர் தொட்டியில் மலம் கிடப்பதை அவர்கள் எடுத்த படத்தையும் news eighteen Tamil Nadu தொலைக்காட்சி வெளியிட்டுள்ளது. சம்பவத்தின் போது செல்போனில் எடுத்த அனைத்து படங்களையும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அழித்துவிட்ட நிலையில் அவை தொழில்நுட்ப உதவியுடன் மீட்டதாக சிபிசிஐடி குறிப்பிட்டுள்ளது. இது தவிர வேங்கைவயல் சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சுதர்சன் அவருடைய அம்மா மற்றும் அத்தையிடம் பேசிய இரு ஆடியோக்களையும் news eighteen Tamil Nadu தொலைக்காட்சி வெளியிட்டுள்ளது.
ஆ, என்னாச்சுப்பா பிரச்சனை?
என்னாச்சு? அதான் முரளி என்ன மேலே தான் டவுட்டு போட்டு அவரை இது பண்ண பார்த்தாங்க முந்தா நாள். அதான் அப்புறம் அப்புறம் நேற்று தான் அப்புறம் நிறைய பேர் வந்தோடனே கொஞ்சம் விட்டுட்டாங்க ஃப்ரீயாக.
வேலை எதுவும் பண்ணி போட மாட்டாங்களே?
இல்லை, அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதான் அந்த அண்ணனும் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க, வேலை போயிருமா என்னன்னு.
சரிப்பா சரிப்பா. அதான் ஐயோ ஐயோ சொல்லி அது சொல்லாமனாலும் இருந்திருக்கலாம் நீங்க.
ம். அதான்.
இந்த ஆடியோவில் இருப்பது அவர்களின் குரல்தான் என்பது தொழில்நுட்ப ரீதியாக நிரூபிக்கப்பட்டால் அதை விசாரணை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும் என நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு பேட்டியளித்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி சித்தண்ணன் தெரிவித்துள்ளார்.
ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் கில்ட்டி கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. அவருடைய ஒரு குற்ற அந்த நடத்தை அப்படிங்கிறது இதுல நிரூபாகுது. புதுசா வந்த Criminal Procedure Identification Act two thousand twenty two பிரகாரம் இந்த வாய்ஸ் சாம்பிளை வந்து உடனடியாக புதுசா போலீசார் வந்து அந்த சுதர்சன், அவங்க அம்மா, அத்தை மூணு பேருக்கும் வாய்ஸ் சாம்பிளை ரெக்கார்ட் பண்ணி இந்த டேப்பில் உள்ள வாய்ஸும் அதுவும் ஒரே வாய்ஸா இல்ல கன்கார்டட் வாய்ஸா அப்படின்னு செக்அப் பண்ணி சர்டிபிகேட் வாங்கி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இந்த ஆடியோ சாம்பிள் வந்து நீதிமன்றத்தை விசாரணை நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த அக்யூஸ் உடைய கில்ட்டி கான்டாக்ட் ப்ரூவ் பண்ணப்படும்.
உணர்ச்சி பூர்வமான அழுத்தம் நிறைந்த வேங்கை வயல் வழக்கு காவல்துறைக்கு மிகவும் சவாலாக இருந்ததாகவும் சித்தண்ணன் குறிப்பிட்டார்.